Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
குற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் உண்மையை கண்டறிந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஆதனின் புதிய முயற்சிதான் குற்றமும் தீர்ப்பும். பவாரியா கொள்ளையர்கள் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருந்திருப்போம். தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படத்து மூலயமா நமக்கு அவங்க யாருன்றது தெரிய வந்திருக்கும். chennai யில கடந்த சில நாட்களாகவே தொடர் செயின் பறிப்பு சம்பவத்துல ஈடுபட்டு வந்திருந்த கொள்ளையர்கள் பற்றியான தகவல்கள் காட்டுத்தீயா பரவிக்கிட்டு இருக்கு. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி chennai யில ஏழு இடங்கள்ல குற்றம் செய்துவிட்டு தப்பி ஓடிய இரண்டு கொள்ளையர்களை சினிமா பட பாணியில காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தரை என்கவுண்டரும் பண்ணிருக்காங்க. விசாரணையில மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்தை சேர்ந்த ஈரானிய கொள்ளையர்கள் தான் இந்த கொள்ளை சம்பவத்தை செய்ததாக தகவல்கள் வெளியாகிருக்கு. யார் இந்த ஈரானிய கொள்ளையர்கள்? குறிப்பா இவங்க தமிழ்நாட்டையே குறிவச்சு அவங்களுடைய கைவரிசையை காமிக்கிறாங்க. இவங்களுடைய பாணி என்ன? பார்ப்போம் குற்றமும் தீர்ப்பும் நிகழ்ச்சியில். கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஈரான் உலக பொருளாதாரத்துல ரொம்பவே பின்தங்கி இருந்தது. இதனால அங்க இருந்த மக்கள் தங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்துல மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு குடிபெயர ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல அவங்களுக்கு மொழி பிரச்சனை இருக்கு. இதனால அவங்களால சரியா வளர முடியல. சிறிது நாட்களுக்கு பிறகே தேநீர் விடுதிகள், உணவகங்களை ஆரம்பிச்சு அவங்களுடைய தொழிலை நடத்திட்டு வராங்க. இதுல ஒரு பகுதியினர் மட்டும்தான் இந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்துல அம்பிவானில் கல்யாணில் பகுதியில இந்த கும்பல் வசிக்குது. ஈரானிய கொள்ளையர்கள் பைக் திருட்டு, நகை பறிப்பு போன்ற சம்பவத்துல ரொம்பவே பிரபலம். ஒருவேளை இவங்க பண்ண சம்பவத்தை கண்டுபிடிச்சு போலீசார் இவங்களை கைது செய்ய அவங்களோட இடத்துக்கு வந்தா போலீசார் மீது தாக்குதல் நடத்துறது, அவங்களுடைய வாகனங்களை சூறையாடுறது போன்ற செயல்களை நடத்துறதா காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. ஈரான பூர்வீகமா கொண்டதுனாலதான் இவங்களுக்கு ஈரானிய கொள்ளையர்கள் அப்படின்னு பெயர் வந்திருக்கு. இவங்களுடைய நோக்கமே குறிப்பாக பெண்களை குறிவைத்து அவங்க கிட்ட இருந்து நகைகளை பறிக்கிறது தான் இவங்களுடைய தொழிலாவும் வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய தலைமுறை தலைமுறையாவும் இதே தொழிலை தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த ஈரானிய கொள்ளையர்கள் பல மாநிலங்களுக்கு சென்று கொள்ளை சம்பவத்தை நடத்தி அதுலதான் இவங்களுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு வராங்க.
முக்கியமா பெண்களை குறிவைத்து அவங்களை திசை திருப்பி அவங்களுடைய நகை பணத்தை கொள்ளையடிக்கிறதுல கில்லாடினே சொல்லலாம். இவங்க ஒரு பகுதியில கொள்ளையடிச்சா அடுத்த ஆறு மாதத்துக்கு அந்த பகுதிக்கே போமாட்டாங்கன்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு கிடைக்கிற தகவல் மூலமா வணிக வளாகங்கள் அதிக மக்கள் கூடுற இடமா பார்த்துதான் இவங்க கொள்ளையடிக்கிறாங்க. முக்கியமா இவங்க தமிழகத்துக்கு ஏன் குறி வச்சு தங்களுடைய கைவரிசையை காட்டுறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, தமிழகம் chennai உட்பட்ட பகுதிகளில் தான் சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லார்கிட்டையும் ஒரு கிராம் தங்கமாவது இருக்கும். இதுதான் முக்கியமா அவங்களுடைய நோக்கமா இருக்கு. ஒரு கிராம் தங்கமாவது பறிக்கணுன்றதான் அவங்களுடைய ஆசையாவும் இருந்துகிட்டு வருது. இந்த கொள்ளையர்கள் விமானம் மூலம் தமிழகத்துக்கு வந்துதான் இந்த கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறாங்க. இவங்க முக்கியமா இந்த பகுதியில கொள்ளையடிக்கணும் அப்படின்ற எந்த நோக்கமுமே இவங்களுக்கு கிடையாது. திடீர்னு ஒரு இடத்துல நிறைய மக்கள் இருந்தாங்க, அவங்க கழுத்துல காதுல நகை இருந்தது அப்படின்னா முக்கியமா அந்த பகுதிகள்ல இருந்து இவங்க கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரிதான் சைதாப்பேட்டை, அடையார், பெசன்ட் நகர் போன்ற தொடர்ச்சியான பகுதிகளில் கொள்ளையடிச்சுதான் இந்த மாதம் இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த ஈரானிய கொள்ளையர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் முதல் முதல்ல chennai யில தங்களுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதினைந்து ஈரானிய கொள்ளையர்களை தமிழக காவல்துறை கைது செய்யறாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஐந்து ஈரானிய கொள்ளையர்களை காவல்துறையினர் கைது செஞ்சு அவர்களிடமிருந்து நூற்றி எட்டு சவரன் நகைகளையும் பறிமுதல் செய்யறாங்க. இதன் பிறகு கடந்த ஏழு வருடங்களாகவே ஈரானிய கொள்ளையர்கள் chennai க்கு வரதே இல்லை. காரணம் காவல்துறையோட தீவிர கண்காணிப்பு. ஏழு வருடங்களுக்கு பிறகு ஜனவரி மாதம் மறுபடியும் தங்களுடைய கைவரிசையை காமிச்சு தப்பிச்சு போனவங்க மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி chennai யில மறுபடியும் தங்களுடைய கைவரிசையை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. chennai யில ஒரு மணி நேரத்துல தொடர்ச்சியாக ஏழு இடங்கள்ல கொள்ளையடிச்சிட்டு தப்பி செல்லும் போதுதான் காவல்துறையினர் இவங்களை கைது செய்யறாங்க. காவல்துறையினர் எப்படி இவங்களை கைது செஞ்சாங்க? தொடர்ச்சியாக ஏழு இடங்கள்ல கொள்ளையடிக்கும் போது ஒரு ஒரு இடத்துல இவங்களுடைய ஆடைகளை மாற்றதை வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆடைகளை மாற்றின இவங்க தங்களுடைய ஷூக்களை மாற்ற மறந்துகிட்டாங்க. இது ஒரு காரணம். இரண்டாவது, இவங்க பயன்படுத்திய இருசக்கர வாகனம். இவங்க பயன்படுத்திய இருசக்கர வாகனம் மகாராஷ்டிராவில ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. மேலும் சிசிடிவி காட்சிகள் மூலமா தான் காவல்துறையினர் இவர்களை கைது செஞ்சிருக்காங்க. பொதுவா இவங்க நகைகள் எல்லாமே திருடிட்டு அந்த ஒரு நாட்கள்லயே இவங்களோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு திரும்புறதான் வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடர்ச்சியாக chennai யில ஏழு இடங்கள்ல தங்களுடைய கைவரிசையை காமிச்சிட்டு விமானம் மூலம் தப்பி செல்லும் போதுதான் காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. இந்த ஏழு இடங்களையும் கொள்ளை செய்த நகைய மொத்தமாக மூன்று பேர் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இரண்டு கொள்ளையர்கள் இருசக்கர வாகனம் மூலயமா இந்த ஏழு இடங்கள்ல கொள்ளையடிச்சிட்டு விமானம் மூலம் தப்பி செல்ல பாக்குறாங்க. இந்த விமானம் மூலம் டிக்கெட் போட்டுலாம் வரமாட்டாங்க. திடீர்னு இந்த கொள்ளை சம்பவத்தை நடத்திட்டு அப்போ அந்த சமயத்துல எந்த விமானம் கிளம்புதோ அதுக்கு ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு தான் இவங்க தங்களுடைய ஊர்களுக்கு செல்றது வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அதே மாதிரிதான் இந்த முறையும் நகைகள் எல்லாத்தையுமே பறிச்சுக்கிட்டு மூணாவதா ஒரு நபர்கிட்ட பாதி நகைகள், மொத்தமா இவங்க இருபத்தி ஐந்து சவர நகைகளை கொள்ளையடிச்சிருக்காங்க. அதுல பாதி நகைகளை மூன்றாவது நபர்கிட்ட கொடுத்து ரயில்ல வர சொல்லிட்டு மீதி இருக்கிற நகைகளை இவங்க இரண்டு பேருமே தங்களோட நகைகள் மாதிரி தங்களுடைய கைகள் மற்றும் கழுத்துகளை அணிஞ்சுக்கிட்டு ஏர்போர்ட்ல இருந்து விமானத்திலேயோ ஏறுறாங்க. அப்போதுதான் சினிமா பட பாணியில எப்படியோ காவல்துறையினருக்கு இந்த எல்லா தகவலும் கிடைக்க பெற்று சம்பவம் நடந்த மூன்று மணி நேரங்களையே இவங்க இரண்டு பேரையும் கைது செய்யறாங்க. முக்கியமா இவங்க அணிஞ்சிருந்த ஷூவை கண்டுபிடிச்சுதான் இவங்க இரண்டு பேரையுமே கைது செய்யறாங்க. இரண்டு பேரையும் கைது செஞ்சுக்கிட்டு தரமணி ரயில் நிலையத்துக்கு போறாங்க. தரமணி ரயில் நிலையத்துல பதுக்கி வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து ஜாஃபர் என்ற நபர் காவல்துறையினர் சுட முயற்சிக்கிறாரு. இந்த தற்காத்து கொள்ள காவல்துறையினர் ஜாஃபர் என்ற நபரை என்கவுண்டரும் பண்றாங்க. அந்த மூன்றாவது நபர் விஜயவாடா எஸ் எஃப் எக்ஸ்பிரஸ்ல சென்று கொண்டிருக்கும் போது நெல்லூர் பகுதியை அடைந்ததுமே காவல்துறையினரால கைது செய்யப்படுறாரு. அவர்கிட்ட இருந்து நகைகளும் பறிமுதல் செய்யறாங்க. இது மாதிரியான கொள்ளை சம்பவங்களை தான் இந்த ஈரானிய கும்பல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க. இந்த முறை காவல்துறையினால கைது செய்யப்பட்டு அதுல ஒருத்தரையும் காவல்துறை என்கவுண்டரும் பண்றாங்க. இந்த என்கவுண்டர் சம்பவம் ஈரானிய கொள்ளை கும்பல் மத்தியில ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும். மீதி இருந்த இரண்டு கொள்ளையர்களை விசாரிக்கும் போது ஒருவேளை இந்த கொள்ளையர்கள் மாட்டிக்கிட்டா இவங்களை ஜாமீன் எடுக்கிறதுக்காக வழக்கறிஞரை ஏற்கனவே செட் பண்ணிட்டு வந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த ஈரானிய கொள்ளை கும்பலை முழுவதுமாக அழிப்போம் அப்படின்னு காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு குற்ற சம்பவத்தில் உங்களை சந்திக்கிறேன்.